ஏழைகள் சாப்பிடக்கூடிய இந்த காராமணி என்பதை கூட இன்றைய தினம் கடுமையான விலையை உயர்த்தி இருக்கின்றார்கள். ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, கடுமையான உணவுப் பொருட்களுடைய பணவீக்கம், இந்த பெட்ரோலியனுடைய பொருட்களுடைய விலை ஏறக்குறைய இருபது சதவீதம் அளவிற்கு குறைந்திருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே இதை விலைவாசியை உயர்த்தியிருக்கின்றார்கள். இந்த பெரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கெல்லாம் லாபத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முறையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். சென்ற வாரம் குஜராத் மாநிலத்திலே காந்தியின் ஊரிலே சபர்மதி ஆசிரமத்திலே காங்கிரஸ் கட்சியானது தன்னுடைய மகாநாட்டை நடத்தினார்கள். அந்த மகாநாட்டிலே நியாயம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாட்டிலே நடக்கக்கூடிய அக்கிரமங்களை எல்லாம் தட்டி கேட்கக்கூடிய அளவிலே நியாயம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாதையை எடுத்திருக்கின்றார்கள். அந்த நியாயம் வேண்டும் என்பது மக்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, கடுமையான உணவுப் பொருட்களுடைய பணவீக்கம் அதிகமாக ஆகி கொண்டிருக்கின்றது. அரிசியினுடைய விலை, உளுந்தினுடைய விலை, எண்ணெயினுடைய விலை என்று பல உணவுப் பொருட்களுடைய விலைகள் எல்லாம் கடுமையாக உயர்ந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏழைகள் சாப்பிடக்கூடிய அந்த காராமணி என்பதை கூட இன்றைய தினம் கடுமையான விலையை உயர்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்திலே அந்த பெட்ரோலுடைய விலையையும் வேண்டுமென்றே அவர்கள் இரண்டு ரூபாய் இரண்டு ரூபாய் என்று உயர்த்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அந்த கேஸினுடைய விலையை ஐம்பது ரூபாய் என்று ஏற்றிருக்கின்றார்கள். ஆனால் உலக சந்தையிலே இன்றைய தினம் இந்த பெட்ரோலியனுடைய பொருட்களுடைய விலை ஏறக்குறைய இருபது சதவீதம் அளவிற்கு குறைந்திருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே இதை விலைவாசியை உயர்த்தியிருக்கின்றார்கள். மக்கள் மீது சுமையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் எதற்காக என்னவென்று சொன்னால், இந்த பெரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கெல்லாம் லாபத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முறையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதை தட்டி கேட்கக்கூடிய அளவிலே இன்றைய தினம் ராகுல் காந்தி இருக்கின்றார்கள். இதை தட்டி கேட்கக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய தலைவர் யார் என்று சொன்னால் மல்லிகார்ஜுன் கார்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருப்பது யார் என்று சொன்னால் சோனியா காந்தி அவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் அடக்க வேண்டும், இந்த நியாயத்தை கேட்கக்கூடிய வாயை மூட வேண்டும், அவருடைய அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு முனைப்பாக இன்றைய தினம் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார்கள். இது என்னவென்று சொன்னால், மக்களுடைய நியாயத்தை கேட்கக்கூடிய மக்கள் மீது அடக்குமுறையை கொண்டு வருகின்ற காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லாமல், எந்த விதமான குற்றங்களும் கிடையாமல், ஆனால் எந்த விதமான ஒரு தவறான நடவடிக்கைகளும் அந்த இடத்திலே இல்லை. ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் மீது பழியை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் கட்சியானது நியாயத்தை கேட்கின்றது, நியாய பாதையிலே வர வேண்டும் என்பதை கேட்கின்றது. அதை அடக்குவதற்காகத்தான் இந்த முறையை எடுத்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதன் மூலமாகத்தான் இன்றைய தினம் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.